ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது Geographyயில் நமக்கு சிலபஸில் கொடுத்துருக்கிற மண் அப்படிங்கிற டாப்பிக்கில் TNPSC previous இயராக என்னென்ன கொஷின்ஸ் கேட்டாங்களோ அதை இப்போ நம்ம பார்க்கலாம். கீழே கொடுக்கப்பட்டுள்ளவற்றுள் இந்தியாவில் விவசாயம் தொடர்பான சரியான கூற்றுகள் எது? உலகளவில் இந்தியா தேயிலை, கரும்பு மற்றும் எண்ணெய் விதைகள் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கிறது. பசுமை புரட்சியின் மூலமாக இந்தியா உணவு உற்பத்தியில் தன்னிறைவு பெற்றுள்ளது. இதில் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, இது சரியான கூற்றுகள் எதுண்டு? 1 மற்றும் 2 இரண்டுமே வந்து சரி. உலகளவில் இந்தியா தேயிலை மற்றும் கரும்பு மற்றும் எண்ணெய் வித்துக்கள் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கிறது. பசுமை புரட்சியின் மூலமாக இந்தியா உணவு உற்பத்தியில் தன்னிறைவு அடைந்துள்ளது. 1 மற்றும் 2 சரி. அப்போ ஆன்சர் சி. 68வது ஐநா பொதுக்குழு டேஷாம் ஆண்டினை சர்வதேச மண்ணாண்டாக அறிவித்துள்ளது. 2015. 68வது ஐநா பொதுக்குழு 2015ஆம் ஆண்டினை சர்வதேச மண் ஆண்டாக அறிவித்துள்ளது. திடப்பாறையை பல்வேறு வகை பொருட்கள் சூழ்ந்து காணப்படுகின்ற இலக்கமான அடுக்கு எது அப்படின்னா ரேக்கோலித். ரேக்கோலித். திடப்பாறையை பல்வேறு வகை பொருட்கள் சூழ்ந்து காணப்படுகின்ற இலக்கமான அடுக்கு எது அப்படின்னா ரேக்கோலித். ரேக்கோலித். சர்வதேச அளவில் வெப்பமண்டல செர்னோசம் என்று அழைக்கப்படக்கூடிய மண் எதுன்னு கேட்டிருக்காங்க. இது இந்தியாவின் மூன்றாவது மிகப்பெரிய மண்குழுவை சேர்ந்தது. செர்னோசம் அப்படிங்கிறது வந்து கருப்பு மண், அதாவது கரிசல் மண். சர்வதேச அளவில் வெப்பமண்டல செர்னோசம் என்று அழைக்கப்படக்கூடிய மண் எது? இது இந்தியாவின் மூன்றாவது மிகப்பெரிய மண்குழுவை சேர்ந்தது. ஆன்சர் வந்து கருப்பு மண். வடமேற்கு இந்தியாவின் ரெகூர் பகுதியில் பருத்தி சாகுபடி ஆதிக்கம் செலுத்துகிறது. நர்மதா, தாபி, பூர்ணா, சபர்மதி ஆற்று பள்ளத்தாக்குகள் பருத்தி சாகுபடியின் மைய பகுதிகளாகும். இது பெரும்பாலும் ஏதேனும் ஒரு உணவுப் பயிருக்கு இணையாக சாகுபடியில் முன்னுரிமையை பெறுகிறது. அவை முறையே ஜோவர், பஜ்ரா மற்றும் எண்ணெய் வித்துக்கள். பின்வருவனவற்றுள் எது சிறப்பாக குறிப்பிடப்படுகிறது அப்படின்னா கருப்பு மண் பருத்தி விளைச்சலுக்கு ஏற்றது. கருப்பு மண் பருத்தி விளைச்சலுக்கு ஏற்றது. இந்த பகுதியிலலாம் எந்த மண் அதிகமாக இருக்கும் அப்படின்னா கரிசல் மண், அதாவது கருப்பு மண் தான் வந்து அதிகமாக இருக்கும். இந்த கரிசல் மண் எப்படி உருவாகுது அப்படின்னா தக்கான பகுதியில் உள்ள பசால்ட் பாறைகளிலிருந்து இது வந்து உற்பத்தி ஆகிறது. இதில் வந்து டைட்டானியம் மற்றும் இரும்பு தாதுக்கள் அதிகம் இருக்கிறதுனால இந்த மண் வந்து எப்படி இருக்குது அப்படின்னா கருப்பு நிறமாக இருக்கிறது. பருத்தி விளைவதற்கு மிகவும் ஏற்ற மண் இந்த கருப்பு மண் அப்படிங்கிறது. அதே மாதிரி இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நைட்ரஜன் மற்றும் பாஸ்பாரிக் அமிலம் போன்ற சத்துக்கள் வந்து கம்மியாக இருக்கும். அதே மாதிரி ஈரப்பதத்தை நீண்ட நேரம் தக்க வைத்துக் கொள்ளும் மண் எது அப்படின்னா இந்த கருப்பு மண் தான், கரிசல் மண். ஈரப்பதத்தை நீண்ட நேரம் தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய மண். பருத்தி விளையும் கரிசல் மண்ணின் வேறொரு பெயர் என்ன அப்படின்னா ரீகர் மண். அதான் இங்கே வந்து ரெகூர்னு கொடுத்துருக்காங்க. இங்கிலீஷில் வந்து பாருங்க ரீகர்னே கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ரெகூர், அதை ரீகர் தான் ரெகூர்னு கொடுத்துருக்காங்க. ஆன்சர் வந்து சி, ரீகர் மண். அதிக ஈரப்பதத்தினை தக்க வைத்துக் கொள்ளும் திறன் கொண்ட மண், அதான் பார்த்தோம்ல கரிசல் மண், அதான் ரீகர் மண், ரெகூர் மண், ரீகர் மண். கரிசல் மண் எனப்படுவது ரீகர் மண். இங்கே ரீகர்னே கொடுத்துருக்காங்க. கரிசல் மண் எனப்படுவது ரீகர் மண்.
அடுத்து ஒரு பொறுத்துக. காதர். காதர் அப்படின்னா என்னென்னா புதிய வண்டல் மண். காதர்னா புதிய வண்டல் மண், பாங்கர்னா பழைய வண்டல் மண். ரீகர், ரீகர்னா நம்ம என்ன பார்த்தோம்? அயன செர்னோசம். உசார் அப்படின்னா உவர்மண். உசார் அப்படின்னா உவர்மண். ஆன்சர் வந்து ஏ. காதர் அப்படின்னா புதிய வண்டல் மண், பாங்கர்னா பழைய வண்டல் மண், ரெகூர் அப்படின்னா அயன செர்னோசம். ரெகூர் அப்படின்னா இது என்ன மண்? கரிசல் மண். உசார் அப்படின்னா உவர் மண். வெள்ளப்பெருக்கில் டேஷ் செறிவு அதிகமாக உள்ளது. எது அப்படின்னா வண்டல் மண்ணின் செறிவு. வெள்ளப்பெருக்கு ஏற்படும் போது என்ன ஆகும்? வண்டல் மண் வந்து அடித்து செல்லப்படும். அதனால வெள்ளப்பெருக்கில் எதனுடைய செறிவு அதிகமாக உள்ளது? வண்டல் மண்ணின் செறிவு அதிகமாக உள்ளது. கரிசல் மண் எந்த பாறையின் வானிலை சிதைவினால் உருவாகிறது அப்படின்னா தீப்பாறைகள். தீப்பாறைகளின் வானிலை சிதைவினால் உருவாகிறது. கரிசல் மண் தீப்பாறைகளின் வானிலை சிதைவினால் உருவாகிறது. வறண்ட பாலை மண் வறண்ட காலநிலை மற்றும் வெப்பம் காரணமாக ஆவியாதல் அதிகமாக இருப்பதால் மேல் மண் வறண்டு காணப்படுகிறது. இவை மேலும் வறண்டு காணப்படுவதற்கு காரணம் தாவரங்கள் இல்லாமையால் இலைமட்கு சத்து குறைவாக காணப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் வந்து சி. கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி. காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம். வறண்ட பாலைமண் வந்து அங்கே அதிகமான வறண்ட காலநிலையும் அதிக வெப்பத்தினால அதில் மண்ணில் இருக்கக்கூடிய நீர் ஆவியாகிறதுனால மேல் பகுதி வந்து எப்படி இருக்கும்? வறண்டு காணப்படும். மேலும் அந்த பகுதியில் வந்து தாவரங்கள் வளராது, அதனால இலைமட்கு சத்தும் கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வண்டல் மண்ணை பொறுத்தவரையில் பின்வரும் கூற்று எது தவறானதுன்னு சொல்லியிருக்காங்க. மழை காலத்தில் அடிக்கடி வெள்ளத்தால் மூழ்கும். குறைந்த நைட்ரஜன் மற்றும் கால்சியம் கார்பனேட்டின் மாறுபட்ட வீதம் இருக்கும். மண்ணின் நிறம் வெளிர் சாம்பல் முதல் அடர் சாம்பல் வரை மாறுபடும். மட்கிய பாஸ்போரிக் அமிலம் சுண்ணாம்பு கரிம பொருட்கள் நிறைந்ததுன்னு சொல்லியிருக்காங்க. இதில் எது தவறு அப்படின்னா குறைந்த நைட்ரஜன் மற்றும் கால்சியம் கார்பனேட்டின் மாறுபட்ட வீதம் அப்படின்னு சொல்லியிருக்கிறது வந்து தவறு. இது வந்து மழைக்காலங்களில் அடிக்கடி வெள்ளத்தில் மூழ்கும், இது கரெக்டு. மண்ணின் நிறம் வந்து வெளிர் சாம்பல் நிறத்திலையும் அடர் சாம்பல் வரை மாறுபடும். அதே மாதிரி இதில் வந்து பொட்டாசியம், பாஸ்போரிக் அமிலம், சுண்ணாம்பு சத்துக்கள் இதெல்லாம் வந்து அதிகமாக தான் காணப்படும். நைட்ரஜன் வந்து குறைவாக தான் காணப்படும். ஆனால் இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா குறைந்த நைட்ரஜன் மற்றும் கால்சியம் கார்பனேட்டின் மாறுபட்ட சதவீதம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து தவறு. மாறுபட்ட சதவீதத்துலலாம் இருக்காது. அதனால் ஆன்சர் பி, இது வந்து தவறு. இதே இது கரிசல் மண்ணில் பார்த்தோம் அப்படின்னா நைட்ரஜன், பாஸ்போரிக் அமிலம், இலைமட்கு சத்துக்கள் குறைவாக காணப்படும். ஆனால் வண்டல் மண்ணில் பார்த்தோம் அப்படின்னா இந்த பாஸ்போரிக் அமிலம், இந்த இலைமட்கு சத்துக்கள் வந்து அதிகமாக காணப்படும். பாட்சால் மண் வகை எனப்படுவது என்ன மண்ணுன்னா மலைப்பகுதி மண். பாட்சால் மண் வகை என்பது மலைப்பகுதி மண். கருப்பு மண் தொடர்பாக கீழ்வரும் தொகுப்புகளை முடிவு செய்க. பொதுவாக களிமண் தன்மை ஆழமான மற்றும் நீர் கடத்தா தன்மை கொண்டது. ஈரமடையும் போது உப்பலாகவும் உலரும் போது சுருங்கியும் காணப்படும். ஈரத்தன்மையை நீண்ட காலம் தக்க வைத்துக் கொள்ளும். இது வந்து எல்லாமே வந்து கரெக்டு தான். களிமண் தன்மை இருக்கும், ஆழமான மற்றும் நீர் கடத்தா தன்மை இருக்கும், ஈரமடையும் போது உப்பலாக இருக்கும், உலரும் போது சுருங்கி காணப்படும், ஈரத்தன்மையை நீண்ட காலம் தக்க வைத்துக் கொள்ளும். ஆன்சர் வந்து 1, 2, 3 எல்லாமே சரி.
கரிசல் மண் எந்த பாறையின் வானிலை சிதைவினால் உருவாகிறது? தீப்பாறைகள். தீப்பாறை சிதைவடைவதனால் உருவாகிறது. சர்வதேச அளவில் அயன செர்னோசம் என்று அழைக்கப்படும் மண் கரிசல் மண், அதாவது பிளாக் சாயில். சர்வதேச அளவில் அயனோசெர்ம் என்று அழைக்கப்படும் மண் வந்து கரிசல் மண். வண்டல் மண் பொதுவாக பின்வரும் எந்த கனிமங்களை குறைவாக கொண்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த கனிமம் குறைவாக இருக்கும் அப்படின்னா நைட்ரஜன், பாஸ்பரஸ் மற்றும் பொட்டாஸ். நைட்ரஜன், பாஸ்பரஸ் மற்றும் பொட்டாஸ் சத்து வந்து கம்மியாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. வண்டல் மண் பொதுவாக பின்வரும் எந்த கனிமங்களை குறைவாக கொண்டுள்ளது? நைட்ரஜன், பாஸ்பரஸ் மற்றும் பொட்டாஸ். நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஸ் சத்துக்கள் வந்து கம்மியாக இருக்கும். தக்கான பீடபூமியிலிருந்து மிகுந்த ஈரத்தன்மை தாங்கும் கொண்ட திறன் கொண்ட மண் தான் என்ன மண்? ரீகர் மண். தக்கான பீடபூமியிலிருந்து மிகுந்த ஈரத்தன்மை தாங்கும் கொண்ட மண் தான் ரெகர் மண் போட்டிருக்காங்கல்ல, அது ரீகர் மண். கரிசல் மண் இது எங்கேருந்து உற்பத்தி ஆகுது? தக்கான பீடபூமியில் உள்ள பசால்ட் பாறைகளிலிருந்து அந்த வந்து கரிசல் மண் வந்து உற்பத்தி ஆகிறது. பசுமை புரட்சி முக்கியமாக எதன் உற்பத்தியை அதிகரிப்பது அப்படின்னா கோதுமையினுடைய உற்பத்தியினை அதிகரிப்பது. பசுமை புரட்சியுடைய முக்கியமான நோக்கம் வந்து கோதுமையின் உற்பத்தியை அதிகரிப்பது. கருப்பு மண் பற்றி கிளை. பொதுவாக களிமண் தன்மை, ஆழமான மற்றும் நீர்க்கடத்தா தன்மை கொண்டது. ஈரமடையும் போது உப்பலாகவும் உலரும் போது சுருங்கியும் காணப்படும். ஈரத்தன்மையினை நீண்ட காலத்துக்கு தக்க வைத்துக் கொள்ளும். இந்த மூணுமே வந்து கரெக்டு தான். கரிசல் மண் ரீகர் மண் என்றும் அழைக்கப்படுகிறது. பீட்டாஜெனிசிஸ் எதனை குறிக்கிறது? மண் உருவாதல். பீட்டாஜெனிசிஸ் என்பது எதை குறிப்பிடுகிறது? மண் உருவாதல். இப்போ மண் பற்றி வந்து காமனாக கொஞ்சம் பார்க்கலாம். வண்டல் மண் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா வெளிர் நிறமுடைய மணற்பாங்கான மண் தான் வண்டல் மண். சுண்ணாம்பு மற்றும் களிமண் பாங்காலான பழைய வண்டல் படிவை நம்ம பாங்கர்னு சொல்லுவோம். வெளிர் நிறமுடைய மண்ணை வந்து நம்ம காதர்னு சொல்லுவோம். அப்புறம் வந்து இதில் நெல், கோதுமை, கரும்பு, எண்ணெய் வித்துக்கள் போன்ற பயிர்கள் வந்து விளையும். கரிசல் மண் பார்த்தோன்னா தக்கான பகுதியில் உள்ள பசால் பாறைகளிலிருந்து உற்பத்தி ஆகுது. கரிசல் மண்ணில் வந்து டைட்டானியம் மற்றும் இரும்பு தாதுக்களால் அது வந்து கருப்பு நிறமாக இருக்குது. இதில் வந்து நைட்ரஜன் மற்றும் பாஸ்பாரிக் அமிலம், இலைமட்கு சத்து வந்து கம்மியாக இருக்கும். கரிசல் மண்ணில் வந்து கம்மியாக இருக்கும். ஆனால் வண்டல் மண்ணில் வந்து பொட்டாசியம் மற்றும் பாஸ்பாரிக் அமிலம், சுண்ணாம்பு கலவை, கார்பன் கலவைகள்லாம் அதிகமாக இருக்கும். நைட்ரஜன் சத்து வந்து ஓரளவுக்கு கம்மியாக இருக்கும் வண்டல் மண்ணில். இங்கே பார்த்தோம் அப்படின்னா கரிசல் மண்ணில் நைட்ரஜன், பாஸ்பாரிக் அமிலம், இலைமட்கு சத்துக்கள் கம்மியாக தான் இருக்கும். ஈரப்பதத்தை நீண்ட நேரம் தக்க வைத்துக் கொள்ளும் மண் தான் கரிசல் மண். இதில் வந்து பருத்தி, திணை, புகையிலை போன்ற கரும்பு போன்ற பயிர்கள் வந்து விளையுது. செம்மண் பார்த்தோன்னா பழமையான படிக பாறைகளான கிரானைட் மற்றும் நைஸ் போன்ற பாறைகள் சிதைவடைவதால் செம்மண் வந்து உற்பத்தியாகுது. நைட்ரஜன், இலைமட்கு, பாஸ்பாரிக் அமிலம், சுண்ணாம்பு சத்து இதெல்லாமே குறைவாகத்தான் இருக்கும்.
இரும்பு மற்றும் மெக்னீசியம் சத்து வந்து இதில் வந்து அதிகமாக இருக்கும். இரும்பு மற்றும் மெக்னீசியம் சத்து வந்து இதில் அதிகமாக இருக்கும் செம்மண்ணில். சரளை மண் வந்து வெப்பம் மற்றும் குளிர் அடுத்தடுத்து நிகழும்போது மண் சுவரல் காரணமாக உருவாகுது. இரும்பு மற்றும் அலுமினியத்தின் நீரேற்ற ஆக்சைடுகளினால் உருவானது அந்த சரளை மண். இரும்பு மற்றும் அலுமினியத்தின் நீரேற்ற ஆக்சைடுகளினால் உருவாகுது. சரளை மண் பொதுவாக ஈரப்பதத்தை தக்க வைத்துக் கொள்வதில்லை. உயரமான மலைப்பகுதிகளில் வந்து அதிகமான அமிலத்தன்மையுடனும் தாழ்வான பகுதியில் குறைவான அளவும் உள்ளதுதான் சரளை மண். களிமண் கலந்த வண்டல் படிவுகளை கொண்ட சமவெளி பகுதிகளில் ஈரப்பதத்தை தக்க வைத்துக் கொள்ளும். இங்கே வந்து காஃபி, ரப்பர், முந்திரி, மரவள்ளி கிழங்கு போன்றவை இந்த சரளை மண்ணில் விளையுது. காஃபி, ரப்பர், முந்திரி மற்றும் மரவள்ளி கிழங்கு. காடு மற்றும் மலைமண் பார்த்தோம்னா பனிமழை, வெப்ப வேறுபாடுகளால் பௌதிக சிதைவின் காரணமாக உருவாகுது. இதில் பொட்டாசியம், பாஸ்பரஸ், சுண்ணாம்பு சத்துக்கள் எல்லாமே குறைவாகத்தான் இருக்கும். இலைமட்கு மற்றும் காரத்தன்மை வந்து அதிகமாக இருக்கும். ஏன்னா காட்டில் வந்து இலைகள்லாம் விழும்ல, அதனால் இலைமட்கு வந்து அதிகமாக இருக்கும். வறண்ட பாலைமண் வந்து வறண்ட காலநிலை, அதிக வெப்பம், ஆவியாதல் காரணமாக உருவாகுது. அதில் வந்து இலைமட்கு சத்துக்கள்லாம் கம்மியாகத்தான் இருக்கும். அப்புறம் உப்பு மற்றும் காரமண் எப்படி இருக்கும் அப்படின்னா சிதைக்கப்படாத பாறை மற்றும் சிதைவுற்ற கனிமங்களை கொண்டது. உப்பு மற்றும் காரமண் வந்து சிதைக்கப்படாத பாறை மற்றும் சிதைவுற்ற கனிமங்களை கொண்டது. அதில் வந்து சோடியம், மெக்னீசியம், கால்சியம் போன்ற சத்துக்கள்லாம் அதில் இருக்கும். அப்புறம் மண் வகை பார்த்தோன்னா இந்திய வேளாண் ஆராய்ச்சி கழகம் வந்து மண் வகைகளை வந்து எத்தனை வகையாக பிரிச்சிருக்காங்க அப்படின்னா 8 வகைகளாக வகைப்படுத்தியிருக்காங்க. மண் வகைகளை இந்திய வேளாண் ஆராய்ச்சி கழகம் 8 வகையாக வகைப்படுத்தியிருக்காங்க. இதில் வந்து இந்தியாவில் வந்து எந்த பர்சன்டேஜ் மண் வந்து ரொம்ப அதிகமாக காணப்படுது அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து கரிசல் மண். கரிசல் மண் தான் ஃபஸ்ட் இடத்துல இருக்குது. ரெண்டாவது வந்து செம்மண், மூணாவது வண்டல் மண். ஃபஸ்ட்டு இடம் எதுக்கு? கரிசல் மண் தான். எத்தனை பர்சன்டேஜ் இருக்குது அப்படின்னா 29.69% இருக்குது. இந்திய வேளாண் ஆராய்ச்சி கழகம் மண் வகைகளை 8ஆக பிரிச்சிருக்காங்க. அதில் வந்து முதல் முதல்ல அதிகமாக இருக்கக்கூடிய பர்சன்டேஜ் எது அப்படின்னா கரிசல் மண், 29.69% இருக்குது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா செம்மண். செம்மண் வந்து 28% இருக்குது. அடுத்து வண்டல் மண். வண்டல் மண் பார்த்தோம்னா 22.16% இருக்குது. 22.16% இருக்குது. அப்புறம் பார்த்தோன்னா உப்பு மற்றும் காரமண் வந்து 1.29%. உப்பு மற்றும் காரமண் வந்து 1.29%. கரி மற்றும் சதுப்பு நில மண் வந்து 2.17%. கரி மற்றும் சதுப்பு மண் 2.17. சரளை மண் 2.62%. சரளை மண் 2.62%. வறண்ட மற்றும் பாலை மண் வந்து 6.13%. வறண்ட மற்றும் பாலை மண் வந்து 6.13%. காடு மற்றும் மலைமண் வந்து 7.94%. காடு மற்றும் மலைமண் 7.94%. அப்போது இந்திய வேளாண் ஆராய்ச்சி கழகம் வந்து மண் வகைகளை 8ஆக வகைப்படுத்தியிருக்குது. ஆறுகளின் மூலம் உருவாகக்கூடிய மண் தான் என்ன மண் அப்படின்னா வண்டல் மண். கரிசல் மண்ணுக்கு வேறு பெயர் என்ன? பருத்தி மண்ணுன்னு சொல்லுவாங்க. ரீகர் மண் என்றும் அழைக்கப்படுகிறது. பருத்தி இது வந்து பருத்தி அல்லது ரீகர் மண் அல்லது கருப்பு மண் அப்படின்னு சொல்லுவோம். பிளாக் சாயில் அப்படின்னு அழைக்கப்படுது கரிசல் மண்.